சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி கட்டாயமாகும் கிசான் கார்டு, விவசாயிகளுக்கு முக்கிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்தியாவில் நலிந்த விவசாயிகளுக்கு உதவும் வகையில் கடந்த 2019ஆம் ஆண்டு பிரதான் மந்திரி கிசான் சம்மான் நிதி, அதாவது PM kisan திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தது. இத்திட்டத்தின்படி ஆண்டுதோறும் விவசாயிகளுக்கு 3 தவணைகளில் ரூபாய் 2000 என மொத்தம் ரூபாய் 6000 வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி தான் 20வது தவணைக்கான நிதியை பிரதமர் மோடி வாரணாசியில் நடந்த நிகழ்ச்சியில் விடுவித்தார். இந்நிலையில் PM kisan திட்டத்தில் கிடைக்கும் நிதி தொகையை உயர்த்தி தர வேண்டும் என கடந்த சில ஆண்டுகளாக விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். இதற்கு தற்போது மத்திய அரசு தரப்பில் பதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாட்டில் உள்ள ஏழை விவசாயிகள் தங்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள PM kisan நிதி உதவுகிறது. இந்நிலையில் ஆண்டுதோறும் வழங்கப்படும் ரூபாய் 6000 நிதி தொகையை ரூபாய் 8000 அல்லது ரூபாய் 10,000 உயர்த்தி தர வேண்டும் என நாடு முழுவதும் விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். இத்தனை நாட்கள் இதற்கு மௌனம் சாதித்து வந்த மத்திய அரசு தற்போது PM kisan திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிதி தொகையை உயர்த்தும் எண்ணம் அரசுக்கு இல்லை என பதில் அளித்துள்ளது. வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலத்துறை இணை அமைச்சரான ராம்நாத் தாக்கூர் மக்களவையில் இதுகுறித்து கூறுகையில், PM kisan திட்ட நிதியை இப்போதைக்கு உயர்த்தி கொடுக்க மத்திய அரசு தயாராக இல்லை. இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற்று வந்த போலியான நபர்களை அரசு கண்டுபிடித்து நீக்கியுள்ளது. மேலும் இதுபோன்ற போலியான நபர்கள் PM kisan நிதியை பெறாமல் இருக்க அனைத்து விவசாயிகளும் கிசான் ஐடியை வழங்க வேண்டியது கட்டாயமாகும். இதன்படி முதற்கட்டமாக 14 மாநிலங்களில் விவசாயிகளிடம் இருந்து கிசான் ஐடி பெறப்பட்டு வருகிறது. இந்த மாநிலங்களில் இருந்து புதிதாக PM kisan திட்டத்திற்கு விண்ணப்பிக்கும் விவசாயிகளுக்கு கிசான் ஐடி வழங்கப்படும். விரைவில் அனைத்து மாநில விவசாயிகளுக்கும் கிசான் ஐடி வழங்கப்படும் என அவர் தெரிவித்தார். PM kisan நிதி உயர்த்தப்படாது என மத்திய அரசு தெரிவித்திருப்பதால் விவசாயிகள் அதிருப்தியில் உள்ளனர். ஆண்டுதோறும் வழங்கப்படும் ரூபாய் 6000 நிதி உதவி போதுமானதாக இல்லை என்பதே விவசாயிகளின் வாதமாக உள்ளது. இருப்பினும் மத்திய அரசு விவசாயிகளின் கோரிக்கைக்கு செவி சாய்க்காததால் இப்போதைக்கு ரூபாய் 6000 மட்டுமே கிடைக்கும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu channel உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.